டியர் சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக அமையட்டும். நம்ம ஆல் இன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான டாபிக் என்னன்னா,
என் கூட நானே பேசி எனக்கு நானே தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உலகத்தோட சக்தி வாய்ந்த ராணுவத்தை வச்சிருக்க நாடான இந்தியா தன்னோட உள்நாட்டு வெளிநாட்டு பாதுகாப்புக்காக ஐம்பது லட்சத்துக்கு அதிகமான வீரர்களை வச்சிருக்காங்க. இது தவிர எதிரிங்களோட எல்லா விதமான போர் அச்சுறுத்தலையும் சமாளிக்கிறதுக்கு ஏதுவா பல விதமான ஸ்பெஷல் போர்சஸ நம்ம ராணுவத்துல உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்திய தரைப்படையோடைய சக்தி வாய்ந்த ஸ்பெஷல் போர்ஸா நம்மளுடைய பேரா எஸ்எஃப் இருக்காங்க. நம்ம நாட்டோடைய வான் பாதுகாப்புல ஏர்போர்ஸ்ல சக்தி வாய்ந்த படைப்பிரிவா கருட் கமாண்டோஸ் இருக்காங்க. இதே மாதிரி என்எஸ்ஜி ஆகட்டும், கோப்ரா கமாண்டோஸ், இந்த மாதிரி பல விதமான ஸ்பெஷல் போர்சஸ் நம்ம நாட்டுல இருந்தாலும் உலகத்தோடைய ராணுவ வல்லரசா இருக்க அமெரிக்காவுடைய ஸ்பெஷல் போர்ஸான நேவி சீலுக்கு இணையா இந்தியாவோட ஒரு ஸ்பெஷல் போர்ஸ் இருக்குன்னா அதுதான் நம்ம இந்தியன் நேவியோடைய மார்கோஸ் கமாண்டோஸ். இன்னைக்கு நாம் பார்க்க போறது மார்கோஸ் கமாண்டோஸ் பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஏய், இங்க என்ன பண்ற? எதுக்கு வந்த?
உன்னை பார்க்கத்தாண்டா வந்தேன். எனக்கு இங்க வேற யாரடா தெரியும்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல பாகிஸ்தான்ன்றது இப்ப நாம் பாக்குற மாதிரி பஞ்சாப் பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தான் மட்டும் இல்லாம வெஸ்ட் பெங்கால் பக்கத்துலயே இருந்தது. அப்ப இந்தியாவுடைய மேற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தானும் கிழக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது கிழக்கு பாகிஸ்தான் ரெண்டு பார்ட்டா இருந்தது. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மேற்கு பாகிஸ்தானுக்கும் கிழக்கு பாகிஸ்தானுக்கும் நடுவுல உள்நாட்டு போர்ன்றது ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு இருந்தது. இந்த போர்ல இந்தியா கிழக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்படுறதா சொன்ன மேற்கு பாகிஸ்தான் இந்தியாவுடைய ராணுவ தளங்கள் மேல திடீர்னு தாக்குதல் நடத்தினாங்க. இதுக்கு மேல விட்டா சரிப்பட்டு வராதுன்னு நினைச்ச பிரதமர் இந்திரா காந்தி
இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
பாகிஸ்தான் மேல முப்படைகளும் போர் தொடுக்க போரை பிரகடனம் பண்ணாங்க. ஆசியாவில செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறமே பாத்தீங்கன்னா இந்த பங்களாதேஷ் லிபரேஷன் வார்ன்றது ரொம்பவே உக்கிரமா நடந்துட்டு இருந்தது. இந்த போர்ல Indian army, Indian air force மட்டும் இல்லாம நம்மளோட இந்தியன் நேவியுமே ஃபுல் பிளெஜ்டா களமிறங்கி இருந்தாங்க. நம்மளோட இந்தியன் நேவி பாத்தீங்கன்னா வெஸ்ட் பாகிஸ்தானுடைய கராச்சி போர்ட்லயும் அதே மாதிரி ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய சிட்டகாங் போர்ட்லயுமே பாகிஸ்தான் ஆர்மியோட ரொம்ப தீவிரமான போர்ல ஈடுபட்டு இருந்தாங்க. பதிமூணு நாள் நீடிச்ச இந்த போர்ல இந்தியா பங்களாதேஷ்ன்ற ஒரு புதிய நாட்டையே உருவாக்கி காட்டினாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பங்களாதேஷ் லிபரேஷன் வாருக்கு அப்புறம் அண்டர் வாட்டர் வார்ஃபேர்ல ஈடுபடுறதுக்கும் இது மட்டும் இல்லாம கடல் பகுதியில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான த்ரெட்ஸையும் சமாளிக்கிறதுக்கு ஏதுவா நம்மளோட இந்தியன் நேவில ஒரு சக்தி வாய்ந்த சிறப்பு பாதுகாப்பு படையை உருவாக்கணுன்றதையும் உணர்ந்தாங்க. இந்த ஸ்பெஷல் போர்ஸை உருவாக்குறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வரைக்குமே பேசிக்கான பல விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா இந்தியன் கவர்மெண்ட் டெவலப் பண்ணிட்டு வந்தாங்க நம்ம நேவில. அதுக்கப்புறம் பிப்ரவரி மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்தியன் நேவியோட ஒரு அங்கமா இந்தியன் மரைன் கமாண்டோ போர்ஸ் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மெருகேற ஆரம்பிச்ச இந்த படைப்பிரிவு பாத்தீங்கன்னா இந்தியன் மரைன் ஸ்பெஷல் போர்ஸ்ன்ற பேர்ல மாறுச்சு. நம்ம மார்கோஸ் கமாண்டோஸோட ஹெட் குவார்டர்ஸ் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய விசாகப்பட்டினத்துல இருக்க ஐஎன்எஸ் கர்ணா தான். மார்கோஸ் கமாண்டோஸ் அவங்களுடைய மோட்டோவா ஃபியூ தி ஃபியர்லெஸ் என்ற விஷயத்தை வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த வேர்டுக்கு அர்த்தம் என்னன்னா பயமறியாதவங்க அப்படின்னு அர்த்தமாகுது. மார்கோஸ் வீரர்கள் எதிரிங்களை வீழ்த்துற விஷயத்துல ஒரு தயக்கத்தையோ ஒரு கொஞ்சம் கூட ஒரு பயத்தையோ காட்ட மாட்டாங்க. எதிரிங்களை ஒரு எல்லளவு பயமே இல்லாம வீழ்த்துவாங்க. நம்ம மார்கோஸ் கமாண்டோஸ்க்கு நிக் நேம் பாத்தீங்கன்னா மாகர் மச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது மாகர் மச்சுனா என்னன்னா, அதாவது மாகர் மச்சுக்கு முதலைங்கன்னு அர்த்தமாகுது. தண்ணியில முதலைங்க மாதிரி மறைஞ்சிருந்து திடீர்னு எதிரிங்க மேல தாக்குதல் நடத்தி அவங்களை எலிமினேட் பண்ணுவாங்க. நம்ம மார்கோஸ் கமாண்டோஸ்க்கான பேசிக் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா நாகாலாந்துல இருக்க இந்தியன் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூல்ல அவங்களுக்கான பேசிக் ட்ரைனிங்ஸ் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அடுத்து கரடு முரடான ரொம்ப உயரமான மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய எதிரிங்களை வீழ்த்துறதுக்காக இவங்களுக்கு ஹை ஆல்டிடியூட் மவுண்டைன் வார்ஃபேர் ட்ரைனிங்கை இந்தியாவுடைய அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தவாங் செக்டார்ல கொடுக்குறாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட குஜராத், ராஜஸ்தான் பகுதிகளிலுமே எல்லையை பகிர்ந்துட்டு இருக்காங்க. அங்கேயும் சரியான பாதுகாப்பு நம்ம கொடுக்கணுன்றதுக்காக அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம மார்கோஸ் வீரர்களுக்கு டெசர்ட் வார்ஃபேர் ட்ரைனிங் நம்மளுடைய ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பாலைவன பகுதிகளில் நம்ம இந்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. இந்த ட்ரைனிங் மட்டும் இல்லாம அடர்ந்த காடுகள்ல மறைஞ்சிருக்கக்கூடிய எதிரிங்களை வீழ்த்துறதுக்காக ஜங்கிள் வார்ஃபேர் ட்ரைனிங்கை இவங்களுக்கு மிசோரம்ல இருக்கக்கூடிய வாரன்கேட் பகுதியில் கொடுக்குறாங்க. நம்ம மார்கோஸ் கமாண்டோஸுக்கான கவுண்டர் இன்சர்ஜென்சி ட்ரைனிங்கை காஷ்மீர் பகுதியில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி காஷ்மீரோடைய லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணக்கூடிய விஷயத்தை இவங்களும் பாத்துக்கிறாங்க. நம்ம மார்கோஸ் கமாண்டோஸுக்கு தேவைப்படக்கூடிய வீரர்களை நம்ம இந்திய கடற்படையில இருந்து மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. மார்கோஸ் கமாண்டோஸை செலக்ட் பண்ண போகும்போது பிசிக்கலா ஸ்ட்ரென்த்தா இருக்காங்களான்னு மட்டும் பார்க்க மாட்டாங்க. பிசிக்கலாவும் மென்டலாவும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கக்கூடிய ஒரு பர்சனை மட்டும்தான் மார்கோஸ் கமாண்டோஸாவே செலக்ட் பண்ணுவாங்க. சொல்ல போனா மார்கோஸ் கமாண்டோஸோடைய செலெக்ஷனுக்கு ஆயிரம் பேர் வராங்கன்னா அதுல தொள்ளாயிரம் பேர் ரிஜெக்ட் ஆயிடுவாங்க. வெறும் நூறு பேர் மட்டும்தான் செலக்ட் ஆவாங்க. ஏன்னா இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ன்றது ரொம்பவே டஃபா இருக்கும். இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் மார்கோஸ் வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுல இருந்து மூணு வருஷம் வரைக்கும் ரொம்பவே கடுமையான பயிற்சிகளை கொடுக்குறாங்க. இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. இவங்களுடைய ட்ரைனிங் பீரியட்ல ஹெல் வீக்னு ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. இந்த ஹெல் வீக்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வரைக்கும் ரொம்பவே கடுமையான பயிற்சிகள் கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாம நம்ம இந்திய விமானப்படை விமானங்கள் மூலமா நம்ம மார்கோஸ் கமாண்டோஸுக்கு high altitude high opening, high altitude low opening மாதிரியான பேராஷூட் ட்ரைனிங்ஸும் கொடுக்கப்படுது. நம்ம மார்கோஸ் வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய நேவியில மட்டும் இல்லாம இந்தியாவுடைய முப்படைகள்லுமே ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய கேப்பபிள் கொண்டவங்களா இருக்காங்க. நம்ம மார்கோஸ் கமாண்டோஸோடைய சோல்ஜர்ஸ் பார்த்தீங்கன்னா பலவிதமான அசால்ட் ரைஃபிள்ஸ், ஸ்னைப்பர்ஸ் ஆகட்டும், இது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய நேவி சீலுக்கு இணையான பல அட்வான்ஸ்டு வெப்பன்ஸுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியன் நேவில மார்கோஸ் கமாண்டோஸ் ஆரம்பிக்கப்பட்ட நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க பண்ண பலவிதமான பெஸ்ட் ஆபரேஷன்ஸை பத்தி பார்ப்போம். என்னடா வீடியோவுக்கு நடுவில் ஒரு ஸ்டாண்டு வந்திருக்கேன்னு பார்க்காதீங்க, நம்ம ஏற்கனவே ஆர்டர் பண்ண ஸ்டாண்டு தான்.
தொழிலுக்கு கிளம்பிட்டப்பா, குறுக்கு எதுவும் குதற்கு வராம கூட இருந்து காப்பாத்தப்பா.
இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன தீவு நாடு தாங்க மாலத்தீவு. அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்தில் அங்கே நடந்துட்டு இருந்த ஆட்சியை சட்டவிரோதமாக வீழ்த்துற நோக்கத்தோட அங்கிருந்த ஒரு தொழிலதிபர் என்ன பண்ணாருன்னா நைட்டோட நைட்டாக தன்னுடைய படைங்களை வச்சு கவர்மெண்ட் பில்டிங் எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணி காலைல விடியறதுக்குள்ள ஒட்டுமொத்த மாலத்தீவுமே தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்திருந்தார். விடிஞ்சதும் மாலத்தீவு அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா இந்தியா உட்பட உலகத்துல பல நாடுங்கிட்ட உதவி கேட்டாங்க. ஆனா கடைசி இந்தியா மட்டும்தான் உதவுறதுக்காக முன் வந்தாங்க. உடனடியாக இந்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா ஆபரேஷன் காக்டஸ்ன்ற பேர்ல மாலத்தீவை மீட்கிறதுக்காக நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸுக்கு உத்தரவுகளை பிறப்பிச்சாங்க. அடுத்த கட்டமா நம்மளுடைய ராணுவம் இந்திய விமானப்படை மூலமா மாலத்தீவோடைய தலைநகரத்துல போய் இறங்கினாங்க.
அங்கேருந்து ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா கிளர்ச்சியாளர்களையும் கைது பண்ணுறதுக்கான வேலைகளையும் ஈடுபட்டாங்க. அப்போ ஒரு சில கிளர்ச்சியாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா கடல் வழியே தப்பிச்சு போக முயற்சி பண்ணாங்க. உடனடியே நம்ம இந்திய நேவியோடைய போர்க்கப்பல்கள் அவங்கள நடுக்கடலில் வச்சு சுற்றி வளைச்சது. நம்மளுடைய போர்க்கப்பல்லேருந்து அதிரடியாக களமிறங்கின இந்தியாவுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸான மார்கோஸ் கமாண்டோஸ் கிளர்ச்சியாளர்கள் எல்லாத்தையும் சரணடைய வச்சாங்க. அடுத்து நைன்டீன் நைன்டி நைனில் இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் ஏற்பட்ட கார்கில் போரில் இந்தியாவுடைய வெற்றிக்கு பக்கபலமாக நின்னாங்க நம்ம மார்கோஸ் கமாண்டோ. இந்தியாவை சுற்றி பார்த்தீங்கன்னா Indian Ocean, Bay of Bengal, Arabic கடல்னு மூணு பக்கமும் கடல் பகுதிங்க சூழ்ந்திருக்குது. இந்த கடல் பகுதியில் பயணிக்கிற சரக்கு கப்பல்களுக்கு எந்த விதமான ஆபத்துங்களும் ஏற்படாத வகையில் நம்ம மார்கோஸ் கமாண்டோஸ் பார்த்துக்கிறாங்க. அடுத்தபடியாக நம்ம கடல் பகுதியில் எதிரிங்களுடைய போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்களுடைய நடமாட்டத்தை நம்மளுடைய மார்கோஸ் கமாண்டோஸ் துல்லியமாக கண்காணிச்சிட்டு வராங்க. ஜனவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அரபிக்கடலில் பயணிச்சுக்கிட்டு இருந்த எம்வி லைலா நார்ஃபிளாக்ஸ்ன்ற கப்பலை சோமாலிய கடற்கொள்ளையர்கள் என்ன பண்ணாங்கன்னா திடீர்னு அந்த கப்பலை சுற்றி வளைச்சி முழுக்க அந்த கப்பலோடைய கண்ட்ரோலை அவங்க கிட்ட கொண்டு வந்துக்கிட்டாங்க. இந்த சம்பவம் தெரிஞ்ச உடனே இந்திய கடற்படையோடைய சக்தி வாய்ந்த போர்க்கப்பலான ஐஎன்எஸ் சென்னையை எம்வி லைலா கப்பல் இருக்கிற இடத்தை நோக்கி அனுப்புனாங்க. உடனடியே எம்வி லைலா கப்பலை சுற்றி வளைச்ச நம்மளுடைய டெஸ்ட்ராய்ட் ஷிப் அந்த கப்பலை முழுசாக அவங்க கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கு முன்னாடி பைரட்ஸுங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்க. ஆனால் எந்த ரிப்ளேவும் இல்லாதனால அந்த கப்பலை முழுசாக அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தாங்க. நம்ம இந்தியன் நேவி கிட்ட வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட பைரட்ஸ் எல்லாமே முன்னாடியே ஜூட்டு விட்டானுங்க. அதுக்கப்புறம் உள்ளே போன மார்கோஸ் உள்ள இருந்த இருபத்தோரு க்ரூ மெம்பர்ஸுக்கும் எந்த உயிர் சேதமும் ஏற்படாமல் அவங்கள பத்திரமா மீட்டாங்க. இப்படி நைன்டீன் எயிட்டி செவன்லேருந்து இப்போ வரைக்கும் கடல் வழியே நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான அச்சுறுத்தலேருந்து நாட்டை பாதுகாத்துட்டு வராங்க மார்கோஸ். அதே மாதிரி பல ரெஸ்கியூ விஷயங்களையும் பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்கோஸ் கமாண்டோஸ் உள்நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லையுமே பல ஆப்ரேஷன்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இந்தியாவுடைய பாதுகாப்புக்காக மார்கோஸ் கமாண்டோஸ் வெளிப்படையே தெரியாத பல சீக்ரெட் ஆப்ரேஷன்ஸுமே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சீக்ரெட் ஆப்ரேஷனோடைய நேம் என்னன்னு கேட்காதீங்க, ஏன்னா வெளிப்படையாக சொல்லாதனால தான் அது சீக்ரெட் ஆப்ரேஷன். நம்ம நாடு மட்டும் இல்லைங்க, உலகத்தில் பல நாடுங்க அவங்களுடைய பாதுகாப்புக்காக பல சீக்ரெட் ஆப்ரேஷன்ஸை பண்ணிட்டு தான் இருக்காங்க. உலகத்தோடைய சக்தி வாய்ந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸில் ஒன்றா இருக்கக்கூடிய மார்கோஸ் கமாண்டோஸ் அமெரிக்காவுடைய நேவி சீலோட இணைஞ்சி தொடர்ந்து பல போர் பயிற்சிகளில் ஈடுபட்டுட்டு வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோடைய பாதுகாப்புக்காக மார்கோஸ் கமாண்டோஸில் எவ்வளோ வீரர்கள் இருக்காங்கன்றத நம்ம இந்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக அறிவிக்கல. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மார்கோஸ் கமாண்டோஸை பற்றி மினிமைஸ்டாக சில விஷயங்களை சொல்லியிருக்கோம். நீங்கள் ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸ் சம்மந்தமான நிறைய புக்ஸ் இருக்குது, அதை ரெஃபர் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இது உங்கள் ஆல் இன் தமிழ் சேனல். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது இன்னும் படிக்கிற மாதிரி தான் இருக்கு.
நான் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வார்த்தையை அது மைண்டில் வச்சுக்கிட்டு நான் எவ்வளோ ஆடுபடுறேன்.
சரி, எங்க ஒரு வாட்டி சொல்றா பார்ப்போம். ஆ, அப்படியே நார்மலா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நார்மலா சொல்லல, அதை எப்படி சொல்லுவேன்?
நார்மலாக சொல்கிறத இப்போ சொல்கிறேன் பாரு.
என்னது?
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
இது நம் இது உங்கள் ஆல் இன் தமிழ் சேனல். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனை, பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் இங்கே நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அன்சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. ஒரு ஷார்ட் கூட உருப்படியா எடுக்க மாட்டான், எல்லாத்தையும் வந்து கட் வச்சு கட் வச்சு.
எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்தாலும் நிறுத்தி நிறுத்தி தான் பேசுவாங்க.
ம்
ஒரு மனுஷனுக்கு மூச்சு விட கூட அது உரிமை இல்லைன்னா என்ன அர்த்தம் அது?
ம் ஃப்ரீடம் இல்லையா?
ஆ அதானே ஃப்ரீடம் இல்லையா? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், ஆ ஒரு நியாயம் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ஆ.
இது உங்கள் ஆல் இன் தமிழ் சேனல். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.